ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற பெரிய தலைப்பின் கீழ் சிறிய தலைப்பு, பாவப்பட்டவர்களை தூய்மை ஆக்குபவர் யார்? இதன் கீழ் பாடத்தை பார்ப்போம். அநேக ஜென்மங்களாக கங்கா ஸ்நானம் செய்த போதும், அநேக வித விரதங்கள், தான முறைகள் முதலியன செய்த போதும், நூற்றுக்கணக்கான பிறப்பெடுத்தாலும் ஞானமின்றி முக்தி இல்லை. உலக மக்கள் ஒவ்வொரு நாளும் அம்பு வேகத்தில் துக்கக்கடலில் மூழ்கிக் கொண்டே இருக்கிறார்கள். எங்கு பார்க்கினும் அங்கு தர்மத்தை கர்மத்தை சீழ சீரழிப்போர், மக்களுக்கு எதிரியானவர்கள், கொடூரமானவர்கள், சமூக வஞ்சகர்கள், கெட்ட ஆத்மாக்கள், கெட்ட கர்மம் செய்பவர்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் கூட்டத்தை ஹிம்சை, பயம், அமைதியின்மை, துக்கம் ஆகியன தொந்தரவு செய்து கொண்டே இருக்கின்றன. கலப்படம், கள்ள மார்க்கெட், அவசியமான பொருட்களின் தட்டுப்பாடு, விலை உயர்வு போன்றவைகளின் அழுத்தத்தால் பொதுமக்கள் மூச்சு திணறுகிறது. திருப்தியின்மை, அளவு கடந்த நம்பிக்கை, சூதுவாது, பொறாமை, வெறுப்பு, காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம், மதம் ஆச்சரியம் போன்றவை சர்வ வியாபியாக எல்லா இடத்திலும் நிறைந்திருப்பதால் உண்மையானவர்களை கூட பொய்யானவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றன. நன்னடத்தை உள்ளவர்களை நன்னடத்தை அற்ற மக்களாக மாற்றிக் கொண்டுள்ளது. சத்துள்ள ஆகாரங்கள் ஆகாரங்களின் தட்டுப்பாடு, கலப்பட உணவு உட்கொள்ளுதல், மதுபானம் அருந்துதல் போன்றவைகளால் அனைத்து மக்களும் மனோவியாதியஸ்தர்களாகவும் உடல் வியாதியஸ்தர்களாகவும் மாறிக்கொண்டே இருக்கின்றனர். இந்த கோணத்தில் சமூகத்தின் அனைத்து தரப்பிலும் செய்யப்பட்ட ஆராய்ச்சி மூலம் அறிவது என்னவெனில், அனைவரும் தூய்மையற்ற பாவாத்மாக்களாகவே உள்ளனர். இதுபோல் கோவில்களில் சிலைக்கு முன்னால், குருக்களின் முன்னால் எங்களை பாவங்களில் இருந்தும் துக்கங்களில் இருந்தும் விடுவியுங்கள் என்று கூறி பிரார்த்தனை செய்கிறார்கள்.
பாரதத்தின் மூலை முடுக்கிலிருந்து பக்தர்கள் நீரில் குளித்து தூய்மை ஆவதற்காக கங்கை, யமுனை, கிருஷ்ணா, காவேரி நதிகளுக்கு செல்கிறார்கள். கும்பமேளாவில் குருக்களில் பலர் தானும் தூய்மை ஆக்குவதற்கு ஆவதற்காக குளித்து தன்னுடன் உள்ள லட்சக்கணக்கான சிஷ்யர்களையும் பாவங்கள் நீங்கி தூய்மை ஆக்குவதற்காக குளிக்க வைக்கிறார்கள். தண்ணீர் உடலை தூய்மை செய்வதற்காக அன்றி ஆத்மாவை தூய்மை செய்வதற்காக அல்ல. இதை கூட புரிந்து கொள்ளாத குருக்கள் மற்றும் சிஷ்யர்கள் கூட்டம் நிறைந்து விட்டது. கங்கை நீரில் குளிப்பதால் ஒருவனை தூய்மையாக்க முடியும் என்றால் நீதிமன்றங்கள், போலீஸ், சிறை, மருத்துவமனை போன்றவை தேவையே இல்லை. கங்கை நீரில் வாழக்கூடிய கோடிக்கணக்கான நீர்வாழ் உயிரினங்கள் சொர்க்கவாசியாகியிருக்கும். ஆனால் பல முறை கங்கையில் குளித்த பிறகும் பாவங்களின் எண்ணிக்கை உலகில் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஞானேஸ்வர், ஞானக்கடல், அனைத்தும் அறிந்தவர் பரஞ்சோதி பரமாத்மா தாத்தா லேக்ராஜின் ஸ்தூல உடல் மூலம் பிரவேசித்து பிரஜாபிதா பிரம்மா குமாரிகளின் ஈஸ்வரிய வித்யாலயத்தில் மனிதனை தேவதை ஆக்குவதற்கான கல்வியை சுயம் பரமாத்மாவே கொடுத்து கொண்டிருக்கிறார். மேலும் மறு ஜென்மத்தில் பாரத தேசத்தில் வரக்கூடிய சொர்க்கத்தில், அதாவது ஜீவன் முக்தியில் தேவ பதவியும் சுயம் பரமாத்மாவே கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் மாணவர்களாகி நான்கு ஐந்து வருடங்களாக இந்த ராஜயோக கல்வியை பயிற்சி செய்வோருக்கு இது உண்மையான அனுபவமாகும். சக்தி.